மருத மரங்கள் அதிகமாக இருந்ததினாலே அது maruthamalai என்று அழைக்கப்பட்டது. மருதமாள் வரை, மருதவரை, மருத வெற்பு, மருத குன்று, மருதலோங்கல், இப்படி அழகான பெயர் மருதாச்சலம், வேல்வரை என்று பேரூர் புராணத்திலே அழகாக சொல்லப்படுகிறது. முருகனுக்கு பின்புறத்திலே ஒரு பிளவு இருக்கிறதா. வள்ளி உயரமாகவும் தெய்வ யானை சற்று உயரம் குறைந்தும் காட்சி தருவதைப் போல அந்த சுயம்பு இருக்கிறதா. இந்த குறிஞ்சி நிலத்தையும் மருத நிலத்தையும் இரண்டு நிலத்தையும் தனதாக்கி கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் மருதம் மலை மருதமலையாக இருக்கிறான் என்று சொன்னார். பிரகாசத்தோடு இருக்கின்றார். பல்வேறு சிறப்புகளை உடைய இந்த உன்னதமான மருதாச்சலமூர்த்தியாக மருதமலையிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த தலத்திற்கு பக்கத்திலே இருக்கின்ற வெள்ளியங்கிரி மலை சிவன் உருவாகவும், நீலிமலை அம்மை உருவாகவும், இந்த maruthamalai முருகன் உருவாகவும் மும்மலையும் சேர்ந்து சோமாஸ்கந்த மூர்த்தியாக விளங்குகிறது என பேரூர் புராணம் சொல்லுகிறது.
Sri Kandhan Thanga Maligai, Maruthamalai main road, Vadavalli, Kovai. தரமான தங்க நகைகள் நியாயமான விலையில், ஏராளமான கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான டிசைன், தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளின் மாளிகை ஸ்ரீ கந்தன் தங்க மாளிகை, Maruthamalai main road, Vadavalli, Kovai. Sri Ganapathi stores, உங்கள் படுக்கை அறைக்கு தேவையான அனைத்து விதமான மெத்தை, தலகனை, போர்வை மற்றும் பெட்ஷீட் அனைத்தும் வாங்க சிறந்த இடம். நூத்தி ஐம்பது பார் நூத்தி ஐம்பத்தி ஒன்னு D B road, R S Puram, Kovai. மேலும் விவரங்களுக்கு nine one seven one seven double three triple three. Sleeponics hundred percent pincore latex mattress pillow and protector. Sleeponics mattress உங்க ஸ்ரீ கணபதி ஸ்டோர்ஸ்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க.
D R D Realtors, reality solutions made easy. நமது கோவையில் அழகான அனைத்து வசதிகளுடன் ஆறு வீட்டு மனைகள். Bala Dhandayuthapani garden Thenkarai, Velavan garden Kuppanur, Skanda garden Pooluvapatti, Kumaran garden Theethipalayam, Shanmuga garden Kalampalayam, Senthur garden Madhampatti. உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட அழைக்கவும் nine eight four double two double nine zero eight zero, nine six double five seven six double six double six.
Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, தாரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. உலகமெங்கிலும் இருக்கின்ற கோடானு கோடி தமிழ் நெஞ்சங்களுக்கு எஸ்ஆர் தமிழன் வாயிலாக என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உலகத்திலே உடனே ஓடி வந்து காப்பாற்றுகின்ற கருணாமூர்த்தியாக கண்கண்ட தெய்வமாக விளங்கி கொண்டிருப்பவன் முருகப்பெருமான். எனவேதான் அவன் குருவாக வந்து அருளுவான் என்பதை அழகாகச் சொல்லுவார்கள். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று சொல்லுவார்கள். இவனுக்குத்தான் எத்தனை முகம் இருக்கிறது தெரியுமா? ஏறுமையில் ஏறி விளை ஆடுமுகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்று உருவ வேள்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே என்று அற்புதமாகச் சொல்லுவார்கள். எம்மொழிக்கு முதல்வனான முருகப்பெருமான் செம்மொழியான தமிழுக்கு சிறப்பு பொருந்திய தலைவனாக இருக்கின்றான். தமிழிலே மூன்று இனம் உண்டு. வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று சொல்லுவார்கள். மெல்லினம் மென்மையையும் இனிமையையும் உடையது. எனவேதான் மெல்லினத்தில் ஒரு எழுத்து மு, இம் கூட்டல் உ என்று சொல்லுவார்கள். இடையினத்தில் ஒரு எழுத்து இர் கூட்டல் உ ரு, வல்லினத்தில் ஒரு எழுத்து இக்கு கூட்டல் உ என முருகு என்கிற மூவினத்திலே மூன்று எழுத்தை கொண்டு கந்தவேலினுடைய தன்மையை நம்மால் காண முடிகிறது. ஆறு ஆதாரங்களுக்கும் நிற்கக்கூடியவன். ஷண்மதம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மார்க்கத்திலே கௌமார வழிபாடு இவனுக்குரிய வழிபாடு. முருகா என்ற பெயரும் ஆறு பொருள்களை கொண்டிருக்கிறது நண்பர்களே. தெய்வத்தன்மை, அழகு, இளமை, மகிழ்ச்சி, மனம், இனிமை என்ற ஆறு தன்மைகளை உடையதுதான் இந்த முருகா என்கின்ற அந்த திருநாமம். முருக முருகா என்று சொல்லுகின்ற அந்த தன்மையிலே முருகுகள் இளமை நாற்றம் முருகவேள் விழா வனப்பாம் என பிங்கள நிகண்டு அழகாகச் சொல்லுகிறது. எனவேதான் அருணகிரிநாதர் சொல்லுகிறார், மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் என்று சொல்லுகின்றார்.
முருகா என்கிற நாமத்திற்கு சிறப்பு உண்டு. பல நாமங்களை இருந்தாலும் முருகா என்கிற நாமம் நமக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அவன் மூன்று நாமங்களை அவனுக்கு நாம் சொல்லுகிறோம். முருகன், குமரன், குகன் என்று சொல்லுகின்றோம். இந்த மூன்றிலும் சிறந்தது முருகா என்கிற நாமம். சொல்லுகிற பொழுது கந்தர் அனுபூதியிலே சொல்லுகிறார், முருகன், குமரன், குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர் வென்று அருள்வாய் என்று சொல்லுகின்றார். அப்படி உலகமெல்லாம் அஞ்சுகின்ற முகமாகிய கூற்றுவனுடைய அந்த தன்மை படைத்தவனாக முருகா என்றால் அப்பனுடைய ஈர் ஆறு முகம் தோன்றும் என்று சொல்லுவார்கள். அந்த கூற்றுவனுக்கும் யமனாக இருக்கக்கூடியவனாக முருகப்பெருமான் இருக்கின்றான். ஒரு கால் என முருகா என நினைத்தாலும் போதும், கருணாமூர்த்தி இருகாலும் தோன்றுவான். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்லுவார். அப்படி சொல்லுகிற பொழுது அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரம் தோன்றில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் என்று சொல்லுவார்கள். அப்படி பல்வேறு சிறப்புகளை உடைய இந்த உன்னதமான மருதாச்சலமூர்த்தியாக maruthamalai யிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். எல்லாம் வல்ல முருகப்பெருமானை நோக்கி நாம் வழிபடுகிற பொழுது என்னை காப்பாற்று என்று சொல்லி நாம் வழிபாடு செய்கின்றோம். தமிழ் மரபுகளிலே மலையும் மலை சார்ந்த இடத்தை குறிஞ்சி நிலம் என்று சொல்லுகின்றோம். வயலும் வயல் சார்ந்த இடத்தை மருத நிலம் என்று சொல்லுகின்றோம். இந்த குறிஞ்சி நிலத்தையும் மருத நிலத்தையும் இரண்டு நிலத்தையும் தனதாக்கி கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் மருதம் மலை maruthamalai யாக இருக்கிறான் என்று சொன்னார். பிரகாசத்தோடு இருக்கின்றான். அதை சொல்லுகிற பொழுது அருணகிரிநாதர் இரு நில மீது எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும் என்று சொல்லுகின்றார். maruthamalai யை சுற்றி மூன்று புறத்திலும் அழகான மலை அமைந்திருக்கிறது பெருமக்களை. அந்த மலை பச்சை பசேலென இருக்கிறது. அந்த மலை அரண்களால் சூழப்பட்டிருக்கிறதாம். கோயிலுக்கு பின்புறம் அமைந்துள்ள இந்த மலைகளின் இயற்கை அமைப்பை பார்க்கிற பொழுது மிக அழகாக மயில் தோகை விரித்ததை போல காட்சியளிக்கிறதாம். அந்த மயில் தோகை விரித்தது, அதனால்தான் முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்த தோற்றம் இப்பொழுது நம் கண் முன்பாக வருகிறதல்லவா? அப்படி புராதனமான சிவன் ஆலயங்களிலே சிவன் சுயம்புலிங்கமாக எழுந்தருளியிருப்பான். அதுபோல இந்த maruthamalai யிலே முருகப்பெருமான் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். இவரோடு தெய்வ யானையும் வள்ளியும் அங்கே இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. முருகனுக்கு பின்புறத்திலே ஒரு பிளவு இருக்கிறதா.
வள்ளி உயரமாகவும் தெய்வ யானை சற்று உயரம் குறைந்தும் காட்சி தருவதைப் போல அந்த சுயம்பு இருக்கிறதாம். எனவே இவர்தான் இந்த தலத்தினுடைய ஆதி மூர்த்தி, ஆதி மூலம், ஆதி மூலஸ்தானம். எனவே இந்த maruthamalai யிலே இரண்டு முருகன் சன்னதிகள் இருப்பது நமக்கு அழகாக தெரிகிறது. மருத மரங்கள் அதிகமாக இருந்ததினாலே அது maruthamalai என்று அழைக்கப்பட்டது. மருதமாள் வரை, மருதவரை, மருத வெற்பு, மருத குன்று, மருதலோங்கல், இப்படி அழகான பெயர் மருதாச்சலம், வேல்வரை என்று பேரூர் புராணத்திலே அழகாக சொல்லப்படுகிறது. ஆலயத்திற்கு போகிற பொழுது பஞ்ச விருட்சம், ஐந்து விருட்சங்களுக்கு கீழாக விநாயகப் பெருமான் இருப்பார். இதை போகிற போக்கிலே பெருமக்கள் பஞ்சமுக விநாயகர் என்று சொல்லுவார்கள். அது என்ன பஞ்ச விருட்சம் என்று சொன்னால், அரசு, வேம்பு, அத்தி, வன்னி, கொரக்கட்டை என்று சொல்லப்படுகின்ற ஐந்து மரங்கள் தான் பஞ்ச விருட்சங்கள். எனவே பஞ்சபூத தலங்களிலே கூட காண முடியாத ஒரு அற்புதம் ஐந்து விருட்சங்களை உடைய அந்த இடத்திலே தான் பிள்ளையார் இருக்கிறார். தான் தோன்றி பிள்ளையாராக இருப்பாரோ என்று சொல்லுகிற அளவிலே அந்த பிள்ளையார் இருக்கிறார். பனிரெண்டாம் நூற்றாண்டிலே maruthamalai திருக்கோயில் அமைக்கப்பட்டது என்று கொங்கு நாட்டின் இருபத்தி நான்கு பிரிவுகளில் ஒன்றான ஆரை நாட்டின் எல்லையாக இந்த maruthamalai இருந்திருக்கிறது என்பதை அழகாக இலக்கியங்கள் பறைசாற்றி கொண்டிருக்கிறது. பேரூர் புராணம், காஞ்சி புராணம், அருணகிரிநாதரின் திருப்புகழ் இவை அனைத்தும் maruthamalai முருகனை சிறப்பித்து கூறியிருக்கிறது. தேவார பாடல் பெற்ற தலமான திருமுருகன் பூண்டி கோயில் கல்வெட்டுகளிலே maruthamalai கோயில் பனிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தது என்கிற தகவல் நமக்கு கிடைக்கப்படுகிறது. நண்பர்களே, மருதாச்சல மூர்த்தியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் இவனை பேரூர் புராணத்திலே எப்படி சொல்லுகிறார்கள் தெரியுமா? கருதுவாருக்கும் களிதர வல்லது, பொருதுவார்க்கு புயவள ஈவது, சுருதி நீன்முடி போழ்வது, தூய்மையில் மறுவோங்கள் வளத்தில் பெரியதே என்று கச்சியப்ப முனிவர் பேரூர் புராணத்திலே மருத வரைப்படலம் அபயப்படலத்திலே maruthamalai யை குறித்து சொல்லியிருக்கிறார். கோவை மாவட்டத்திலே maruthamalai அமைந்திருப்பது வளங்களை குவிப்பதைப் போல இருக்கிறது. சிவபெருமானை பூஜித்து பேரூரிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமானை பூஜித்து குசத்துவராஜன் என்கிற அரசன் இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தானாம்.
அதன் பிறகு இறைவன் ஆணைப்படி மருதமலையானை வழிபட்டு ஒரு நல்ல மகனை பெற்றான் என்பது பேரூர் புராணத்திலே சொல்லப்படுகின்ற உன்னதம். புத்திர பாக்கியம் வேண்டுபவர்கள் இந்த maruthamalai திருத்தலத்திற்கு வந்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பதை அழகாகச் சொல்லுகிறார். மருதமா வரையிடை வசதியும் வேற்படை முருகனை வழிபடின் முடிகொண்ட மன்னவ பெரு விரல் மைந்தனை பெருவை அல்வையின் ஒருவிய கவலையின் உவந்து வெல்கவே என்று சிவபெருமான் ஆணையிட்டதாக கச்சியப்ப முனிவர் சொல்லுகின்றார். maruthamalai திருத்தலம் கொங்கு மண்டல சோழர்களால் முதன் முதலில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. விஜயநகர பேரரசர்கள் மற்றும் கொங்கு சிற்றரசர்களால் திருப்பணிகள் செய்யப்பட்டு இன்றைக்கும் மருதாச்சலம், மருதவரையான், மருதப்பன், மருதையன் என்கிற பெயரெல்லாம் மக்களிடம் பரவியிருக்கிறது என்று சொன்னால் இந்த திருக்கோயில் அற்புதமாக அமைந்திருக்கிறது. மருத மரங்கள் மிகுதியாக காணப்படுகின்ற இந்த maruthamalai, எனவேதான் maruthamalai மாமணியே முருகையா, தேவர்களின் குலம் காக்கும் வேலையா என்று அழகான பாடல் நமக்கு அற்புதமாக இந்த மருதாச்சல மூர்த்தி மருதப்பன் மருதமலையான் என்கிற திருநாமத்தினால் அழைக்கப்படுகின்றான். நின்ற திருக்கோலத்திலே அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருநாமத்தோடு பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றான். இந்த தலத்திற்கு பக்கத்திலே இருக்கின்ற வெள்ளியங்கிரி மலை சிவன் உருவாகவும், நீலிமலை அம்மை உருவாகவும், இந்த maruthamalai முருகன் உருவாகவும் மும்மலையும் சேர்ந்து சோமாஸ்கந்த மூர்த்தியாக விளங்குகிறது என பேரூர் புராணம் சொல்லுகிறது. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு. இலக்கியத்திலே சொல்லப்படுகிறது. அறுபடை வீடுகளை கொண்டு குன்றுதோராடும் குமரவேள் எழுந்தருளி இருக்கின்ற இந்த maruthamalai திருத்தலம் ஏழாம் படை வீடாக போற்றப்படுகிறது. வாடி வருவோருக்கெல்லாம் ஓடிச் சென்று உதவுபவனாக மருதாச்சல மூர்த்தி இருக்கின்றான். எப்படி இருக்கிறான் தெரியுமா? சிரசில் கண்டிகையுடனும் பின்புறம் குடுமியுடனும் கௌபீனம் கொண்டு வலது திருக்கரத்திலே ஞான தண்டம் ஏந்தி இடது திருக்கரத்தை தொடையில் அமைத்து வினைகளை வேரறுத்து யமபயம் தீர்த்து உண்மை அறிவை அறியச் செய்யும் வேலோடு நின்ற திருக்கோலத்திலே அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி என்கிற திருநாமத்தோடு கிழக்கு நோக்கி பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த ஆலயத்திலே திருப்பணி வேலைகள் நடைபெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலே இருபத்தி ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலே ஒரு குடமுழுக்கு விழா நடைபெற்றிருக்கிறது. அதன் பிறகு புதியதாக படிக்கட்டுகள் ஏழு நிலை ராஜகோபுரம் நிர்மாணிக்கப்பட்டு பதினெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் தேதி திருக்குட முழுக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெகு சிறப்பாக திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற இருக்கின்ற அந்த உன்னதம். ஒவ்வொரு குடமுழுக்கு விழா நடந்த நட்சத்திரத்திலே வருடாபிஷேகம் கொண்டாடப்பட்டு வருகிறது என்று சொன்னால் இது கூடுதல் சிறப்பு. இந்த maruthamalai மருந்துமலை என கூறத்தக்க வகையிலே மக்களினுடைய உடற்பிணியையும் மணல் பிணியையும் நீக்குகின்ற மூலிகை நிறைந்த மலைப்பகுதி. உடற்பிணினா நோய், அந்த நோய்க்கு மருந்து கொடுப்பவனாக மருதாச்சலமூர்த்தி இருக்கிறான். மனப்பிணிக்கும் கொடுக்கின்றான். சில நேரங்களிலே மனநோய் என்று சொல்லுகின்ற அந்த நோய் நம்மை ஆட்கொள்ளுகிறது. அதற்கு மருந்து மருதாச்சலமூர்த்தி. நண்பர்களே, இங்கே இருக்கக்கூடிய பிரசாதம் விதவிதமான பிரசாதத்தை தருகிறார்கள். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பஞ்சாமிர்தம் கிடைக்கிறது. ஐந்து பொருட்களாலான அமிர்தம் கிடைக்கிறது. காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை கற்கண்டு சாதத்தை தருகிறார்கள். காலை பத்து மணி முதல் மதியம் மூன்று மணி வரை சம்பா சாதம் கொடுக்கிறார்கள். மதியம் மூன்று மணி முதல் இரவு ஏழு மணி வரை புளியம் சாதம் என்று சொல்லப்படுகின்ற புளியோதரையை வழங்குகிறார்கள். இரவு ஏழு மணி முதல் நடை சார்த்தப்படுகிற வரை திணை மாவு உருண்டை வழங்கப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு உகந்தது திணை மாவு உருண்டை. எனவே சுயம்பு மூர்த்தியாக இருக்கின்ற இந்த தலத்திற்கு எண்ணூற்றி முப்பத்தி நான்கு படிகள் என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மலைக்கோயில். பாம்பாட்டி சித்தர் என்கிற சித்தர் இளம் வயதிலே பாம்புகளை பிடித்து விஷம் முறிப்பது, பாம்புகளுக்கு மருந்து தயாரிப்பது போன்ற வேலைகளிலே ஈடுபட்டு வந்தாராம். மக்கள் இந்த பகுதியிலே அவரை பாம்பு வைத்தியர் என்றே சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சமயம் நாகரத்ன பாம்பு ஒன்று maruthamalai யில் இருப்பதாக செய்தி வர அதை தேடி போகிறார். தேடி போகிற பொழுது அவருக்கு முன்பாக பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான சட்டைமுனி காட்சி தருகிறார்.
காட்சி தந்து உடலுக்குள் இருக்கின்ற பாம்பை கண்டறிவதுதான் பிறப்பின் பயன் என்று சொல்லுகின்றார். குண்டலினி சக்தி மூலாதாரத்திலே உறங்கி கிடக்கிறது பெருமக்களே. இந்த குண்டலினி சக்தி நம் உடம்புக்குள்ளே இருக்கிறது. அதை விடுத்துவிட்டு காட்டில் திரியும் பாம்புகளை தேடி அலைவது வீண் வேலை என்று சொல்ல, அந்த சொல்லை கேட்ட பாம்பாட்டி சித்தராக பின்னால் மாற இருக்கின்ற அவர் அலைவது வீண் வேலை என்று நினைத்து உயிர்களை துன்புறுத்துவதில்லை என்ற முடிவுக்கு வந்ததோடு முருகனை வணங்கி தியானத்திலே ஈடுபடுகிறார். அப்பொழுது அவருக்கு முருகப்பெருமான் வள்ளி தேவசேனை சமேதராக காட்சி தந்து உபதேசம் செய்கிறார். பெருமக்களை, அங்கேயே கோயில் கொண்டிருக்க வேண்டும் என்று அவரது வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கும் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். மலைப்பாறைகளுக்கு மத்தியிலே இருக்கின்ற குகைகளில் பாம்பாட்டி சித்தருக்கு தனி சன்னதி இருக்கிறது. பாம்பாட்டி சித்தர் இன்றளவும் முருகனுக்கு அபிஷேகம் செய்து அங்கே வழிபடுவதாக ஐதீகம் பெருமக்களே. இந்த ஆலயம் அருணகிரிநாதரால் அற்புதமாக பாடல் பெற்ற கோயில் என்பது சிறப்பு. மேலும் என்ன சிறப்பு என்று சொன்னால், எஸ் ஆர் தமிழன் வாயிலாக இந்த மருதாச்சலமூர்த்தி ஆலயத்திற்கு சென்று வந்தால் என்ன பலன் கிடைக்கும் நமக்கு? maruthamalai யில் இருக்கின்ற மருதாச்சலமூர்த்தி மருத்துவ தெய்வமாக போற்றப்படுகின்றார். இந்த பாம்பாட்டி சித்தருடைய அலங்காரத்திற்கு பயன்படுத்திய விபூதியை பிரசாதமாக கொடுக்கிறார்கள் பெருமக்களை. நாகதோஷம், விஷப்பூச்சி கடிபட்டவர்கள் இந்த விபூதியை நீரில் கரைத்து சாப்பிட்டால் நோய் குணமாகிறது பெருமக்களை. அது மாத்திரமா, இந்த மலையிலே வந்து மருதாச்சலமூர்த்தியை யார் ஒருவர் வேண்டி நிற்கிறார்களோ அவர்களுக்கு இக பர சுகங்களை தந்து அவர்களை ஆட்கொள்பவனாக எல்லாம் வல்ல முருகப்பெருமான் திகழ்ந்து கொண்டிருக்கின்றான். இப்படி முருகப்பெருமானுடைய அருளை பெற்ற பாம்பாட்டி சித்தர் தான் இந்த முருகப்பெருமானுக்கு சிலை வடித்தார். அதுதான் மூலஸ்தானத்திலே இருக்கிறது என்று பெருமையோடு சொல்லி மகிழ்கிறார்கள். மருதாச்சலமூர்த்தி என்று அழைக்கப்படுகின்ற முருகப்பெருமான் எப்படி நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறார் என்று சொன்னால், இரண்டு கரங்களோடு இருக்கின்ற இவர் பழனி முருகனைப் போல கையில் தண்டத்தோடு இடது கையை இடுப்பிலே வைத்தபடி தண்டாயுதபாணியாக காட்சி தந்து கொண்டிருக்கிறார்.
தலைக்கு பின்புறம் குடுமி இருக்கிறது பெருமக்களே. காலில் தண்டை அணிந்திருக்கின்றார். அது மாத்திரமா, எல்லாம் வல்ல முருகப்பெருமான் தினமும் ராஜ அலங்காரம், விபூதி காப்பு, சந்தன காப்பு என மூன்று வகை அலங்காரங்களோடு அற்புதமாக காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். மூன்று விதத்திலே இவரை நாம் தரிசிக்க முடியும். விசேஷ நாட்களிலே வெள்ளி காப்பும், கிருத்திகை தைப்பூசம் நாட்களிலே தங்க கவசமும் அணிந்திருக்கக்கூடிய காட்சியை காண்பதற்கு இரண்டு கண்கள் போதாது பெருமக்களே. அப்படி எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அர்த்த ஜாம பூஜையிலே தண்டாயுத பாணியாக சுய ரூபத்திலே இவரை நாம் தரிசிக்க முடியும். முருகப்பெருமான் கையிலே தண்டம் எதற்கு இருக்கிறது என்று சொன்னால், தவறு செய்பவர்களை தண்டிப்பதற்குத்தான் தண்டம் இருக்கிறது. அந்த அற்புதமான அர்த்த ஜாம பூஜையிலே ஆபரணம், கிரீடம் என எதுவும் இல்லாமல் வேட்டி மட்டும் அணிந்திருக்கிறார். சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கௌபீனம் அணிந்திருக்கக்கூடிய அற்புதமான மருதாச்சல மூர்த்தி ஏழாம் படை வீட்டிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற உன்னதத்தை நாம் பார்க்கின்றோம். இந்த தல விருட்சம் மருது மரம், மருது சுனை, அதுதான் அந்த தீர்த்தம். மலையில் இருக்கக்கூடிய மருத மரத்தின் அடியிலேதான் இந்த தீர்த்தம் உருவாகி இருக்கிறது. இந்த தீர்த்தம் பல்வேறு நல்ல குணங்களை கொண்டு விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த தீர்த்தம்தான் சுவாமியினுடைய அபிஷேகத்திற்கு இன்றைக்கும் பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், அந்த தீர்த்தம் மருதாச்சலமூர்த்தியின் அருளை பெற்ற தீர்த்தம். உடல் பிணிகள் அத்தனையும் நோய்களை நீக்குகின்ற கருணை உள்ளம் படைத்தவனாக மருதாச்சலமூர்த்தி இருக்கின்றான். இந்த மலையிலே காமதேனு என்கிற தெய்வீக பசு பசி நீங்க மேய்ந்து மருத மரத்தின் மீது இருந்த நன்னீரை பருகியதாக பேரூர் புராணத்திலே கச்சியப்ப முனிவர் சொல்லி இருக்கின்றார். எவ்வளவு சிறப்பு பாருங்கள். இந்த தலத்திலே சென்று அமர்ந்தால் வயிற்று பசி நீங்குமாம், உடம்பிலே இருக்கிற நோய் நீங்குமாம். எனவே குன்றிருக்கின்ற இடமெல்லாம் குமரன் இருக்கின்ற இந்த மலைக்கு தைப்பூசத்தன்றைக்கு பால்குடம் தூக்கி வந்து அபிஷேகம் செய்யக்கூடிய அற்புதத்தை பார்க்கின்றோம். இந்த தலத்திலே இருக்கின்ற மருத மரத்திலே திருமணம் மற்றும் பிள்ளை வரம் வேண்டி புனித கயிறு மற்றும் தொட்டில்களை பக்தர்கள் கட்டி அதன் பயனாக நல்ல புத்திர பாக்கியத்தை அந்த முருகப்பெருமானே தனக்கு வந்து பிறப்பான் என்கிற நம்பிக்கையிலே இந்த அற்புதத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். விஷக்கடி விஷத்தன்மை நீங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மருதாச்சல மூர்த்தியினுடைய அந்த விபூதி பிரசாதமாக மாறுகிறது. அந்த சுனை நீரை குடித்தால் அந்த பாம்பு விஷம் முறிகிறது என்று சொல்லுகின்றார்கள். அபிஷேகம், இந்த அற்புதத்தை நாம் பார்க்க வேண்டும்.
சித்தர்கள் சன்னதியிலே அபிஷேக பால் எப்போதும் அளவிலே சிறிது குறைகிறதாம். அருள் வடிவில் இங்கு இருக்கின்ற பாம்பாட்டி சித்தர் அந்த பாலை கொண்டு முருகனை அபிஷேகம் செய்து வழிபடுவதனாலே இது ஏற்படுவதாக எல்லோரும் நம்புகிறார்கள். எப்படிப்பட்ட நாகதோஷங்கள் உடையவர்கள், கால சர்ப்பதோஷம் உடையவர்கள் இந்த தலத்திற்கு வந்து வழிபாடு செய்தால் அவர்கள் தோஷங்களையெல்லாம் நீக்கக்கூடியவனாக பாம்பாட்டி சித்தர் அல்வாளித்து கொண்டிருக்கின்றார். வேறு எங்கும் காண முடியாத வகையிலே முருகப்பெருமான் குதிரையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய சிலை இந்த ஆலயத்திலே இருக்கிறது. பெருமக்களே, ஒரு முறை இந்த ஆலயத்து செல்வங்களையெல்லாம் கொள்ளையடித்து சென்றவர்களை முருகப்பெருமான் குதிரையிலே ஏறி சென்று அவர்களை தடுத்து பாறைகளாக மாற்றியதாக சொல்லுவார்கள். அப்படி முருகன் குதிரையின் மீது அமர்ந்து சென்றபோது அந்த குதிரையின் கால் குழம்புகள் பாறையில் பதிந்திருப்பதை இன்றைக்கும் நாம் காண முடியும். குன்றிருக்கும் மலைகளில் maruthamalai க்கு தனிச்சிறப்பு உண்டு. இந்த மலையில் மாத்திரம்தான் தேரோட்டம் இருக்கிறது. மற்ற மலைகளில் தங்க ரதம் மாத்திரம்தான் வலம் வருகிறது. இங்கு இருக்கின்ற தேரினுடைய அந்த உயரம் இருபது அடி, பனிரெண்டு அடி அகலம், பத்து டன் எடையுடைய அற்புதமான திருத்தேர் maruthamalai யிலே இருக்கிறது என்று சொன்னால் maruthamalai க்கு ஒரு முறை சென்று வாருங்கள். தீராத வினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியவனாக வந்த வினையும் வருவினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடும் என்று சொல்வார்கள். அப்படி இந்த maruthamalai கோவை மாவட்டத்திலே அருள் கொஞ்சுகின்ற உன்னதமான பசுமையான அந்த மலைகளின் ஊடாக சோமாஸ்கந்தராக முருகப்பெருமான் அமர்ந்திருக்கின்றான். அழகான மலைகள் மயில் தோகை விரிப்பதைப் போல இருக்கின்ற உன்னத திருக்காட்சியை எஸ் ஆர் தமிழன் வாயிலாக நீங்கள் கண்டு களியுங்கள். நேரிலே சென்று எல்லா வல்ல முருகப்பெருமானுடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ எஸ் ஆர் தமிழன் உங்களை வழிகாட்டுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, தாரவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.